Fahadh பாசிலுக்கு மனநோயா? இப்படி நிறைய பேர் சோசியல் மீடியாவில் போஸ்ட் போட்டுட்டு இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவருக்கு உண்மையிலேயே என்னதான் பிரச்சனை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். சமீபத்தில் ஸ்கூல் குழந்தைகளுக்கான ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட நடிகர் ஃபகத் ஃபாசில் தனக்கு ADHD நோய் பாதிப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காரு. அது என்ன ADHD
அப்படின்னு கேட்குறீங்களா? Attention deficit hyper activity disorder அப்படிங்கிறத தான் ஏடிஹெச்டின்னு சொல்கிறாங்க.
நரம்பியல் வளர்ச்சி கோளாறு நோயான இந்த நோய் பார்த்தோம் அப்படின்னா அதிக அளவில் குழந்தைகளையே பாதிக்கிறதாகவும் இந்தியாவில் ஸ்கூல் குழந்தைங்க சுமார் ஏழு சதவீதம் பேருக்கு இந்த நோய் பாதிப்பு இருக்கிறதாகவும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. சரி, ADHD அப்படின்னா என்ன அப்படின்னா கவனக்குறைவால் ஏற்படக்கூடிய மிகை செயல்பாட்டு கோளாறான இந்த நோய் வந்து ஒரு உளவியல் சார்ந்த பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா அளவில்லாத நிறைய உற்சாகத்தோட சுறுசுறுப்பாகவே காணப்படுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் முன் யோசனை இல்லாமல் தோன்றதை அப்படியே வெளிப்படுத்துகிறவங்களாகவும் இருப்பாங்க. ஸோ இந்த நோய் உண்டாகிறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான சரியான காரணம் இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படலைனாலும் மரபணு ரீதியான காரணங்கள் வந்து இதுக்கு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி குழந்தைகள் வந்து முன்கூட்டியே பிறக்கிறதும் அல்லது கர்ப்ப காலத்தில் தாய்மார்கள் வந்து புகைப்பிடிக்கிறது அல்லது மது அருந்துதல் இந்த மாதிரி தீய பழக்கங்களில் வந்து ஈடுபட்டாலும் இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ADHD நோயாளிகளோட மூளையோட ஒரு சில பகுதிகள் சின்னதாகவும் மற்ற பகுதிகள் பெருசாகவும் இருக்கும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ADHD பாதிப்புக்குள்ளானவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா முதல் பிரச்சனை கவனக்குறைவு அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்திலையும் அவங்களால அதிகபட்சமாக பதினைந்து நிமிடங்களுக்கு மேலே வந்து கவனம் செலுத்தவே முடியாது. ஸோ நிறைய ஸ்டெப்ஸ் இருக்கக்கூடிய ஒரு டாஸ்க் அவங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா ADHD பாதிக்கப்பட்ட குழந்தைகள் அல்லது பெரியவங்களாக இருந்தாலும் கூட அந்த டாஸ்க்கை தொடங்குறதுலையும் சரி அல்லது முடிக்கிறதுலையும் சரி அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பாதிப்புக்குள்ளான குழந்தைங்க பார்த்தோம் அப்படின்னா நம்ம பேசுகிறத சரிவர கவனிக்க மாட்டாங்க. அதே மாதிரி மற்றவங்களை பேச விடாமல் இடைமறித்து இவங்க வந்து நிறைய பேசிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு இடத்துல உட்கார்றது அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்பவே ஒரு கடினமான விஷயம். ஸோ ADHD உள்ள குழந்தைகள் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே படபடப்பாகவும் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு இடத்துல அமைதியாக இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா இவங்களுக்கு நிறைய மறதி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதன் காரணமாக நிறைய குழப்பத்தோடையும் காணப்படுவாங்க. ஸோ இதனால் பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய இலக்கை மறந்து நிறையவே ஈஸியாக வந்து திசை திரும்பிடுவாங்கன்னு சொல்லலாம் ஒரு செயலை செஞ்சுட்டு இருக்கும்போது. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒரு பொருளை சரியான இடத்துல வைக்க மாட்டாங்க. அப்படி வச்சாலும் அந்த விஷயத்தை வந்து மறைஞ்சிருவாங்க அப்படி சொல்லலாம். இது மாதிரியான அறிகுறிகள் ஆறு மாதத்துக்கு மேலே நீடிக்குது அப்படின்னா நிச்சயமாக தகுந்த நிபுணர்களுடைய உதவியை வந்து நாடுறது அவசியம் அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் சொல்கிறாங்க. சரி, இந்த நிலையை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மருந்துகள், உளவியல் சிகிச்சை மற்றும் வாழ்க்கை முறையை மாற்றி அமைக்கிறதன் மூலமாக இதை குணப்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. காக்னிட்டிவ் பிஹேவியரல் தெரப்பி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அறிவாற்றல் நடத்தை சிகிச்சை மூலமாக வழங்கப்படக்கூடிய உளவியல் ஆலோசனை வந்து பார்த்தோன்னா நோயாளிகளுக்கு அந்த சூழலை சமாளிக்கிறதுக்கான உத்திகளை வந்து உருவாக்கி கொடுக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி அவங்களுடைய எதிர்மறை சிந்தனை முறைகளை வந்து மாற்றி அமைச்சு தினசரி அவங்களுடைய வேலைகள் மற்றும் பொறுப்புகளை வந்து சரியாக நிர்வகிக்கிறதுக்கான ஒரு உதவியும் இந்த ட்ரீட்மெண்ட் வந்து அவங்களுக்கு கொடுக்குதுன்னு சொல்லலாம். வாழ்க்கை முறை மாற்றங்களும் கூட இந்த விஷயத்தில் ரொம்பவே முக்கிய பங்கு வகிக்குது. வழக்கமான உடற்பயிற்சி, ஆரோக்கியமான உணவு மற்றும் தியானம், யோகா, மூச்சு பயிற்சிகள் போன்ற நினைவாற்றல் பயிற்சிகள் எல்லாமே இந்த அறிகுறிகளை வந்து கணிசமாக குறைக்கும் அப்படின்னு சொல்லியும் நிபுணர்கள் தெரிவிக்கிறாங்க. ஸோ இப்போது ADHD அப்படின்னா என்னன்னு ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். Fahadh Faasil மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு செலிபிரிட்டிக்கு இந்த நோய் வருது அப்படின்னோடனே நமக்கு இது தொடர்பான விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் ஏற்படுது. ஆனாலும் கூட நிறைய குழந்தைகள் வந்து இந்த நோயினால் வந்து பாதிக்கப்படுறாங்க. ஸோ உங்கள் குழந்தைகளுக்கும் நம்ம சொன்ன அறிகுறிகள் இருக்குது அப்படின்னா டைம் வேஸ்ட் பண்ணாமல் உடனடியாக மருத்துவர் வந்து அணுகுறது வந்து ரொம்பவே முக்கியமான விஷயம். ஏன்னா குழந்தையா இருக்கும் போதே இந்த நோயை கண்டறிஞ்சாக்க இன்னும் இதை குணப்படுத்துறது ஈஸி அப்படின்னு சொல்கிறாங்க.